කෑවේ නෑ? ඇයි?
ගෙනාවේ.
හේතුව?
ගේන්න මුකුත් නෑ ගෙදර.
මොකුත් නෑ ගෙදර කියලා කියන්නේ ඇයි? අම්මා අර කොහෙද වැඩකට යනව නේද ගෙදරද? සල්ලි ගෙන.
මුස්ලිම්.
එතකොට
ඒකේ අම්මා සීට්ටු දාලා තියෙනවනේ.
හ්ම්.
බඩු සීට්ටු එක එක සීට් දාලා තියෙන. ඒවට දුන්නාම අම්මා අම්මගේ අම්මගේ ණය දුන්නාමත් අම්මට ඉතුරු වෙන්නේ.
එතකොට දැන් ඊයේ රෑට මොනවද කෑවේ?
ඊයේ රෑට නැන්ද කෙනෙක් දීලා බත් ටිකක් කෑවා.
අද උදේ?
අද උදේ මුකුත් නෑ.
එතකොට ඉස්කෝලේ ගෙනාවේ මොනවද කන්න?
ඊයේද?
අද අද ඉතින් ඊයේ එතකොට දැන් ඊයේ රෑ නැන්දලාගෙන් බත් කෑවා.
අද ගෙනාවේ. ආ.
අද උදේට ගෙනාවෙත් නෑ. අද දවල්ට ගෙනාවෙත් නෑ. ඉතින් ඔයා ඉන්නේ කොහොමද? බඩගිනිනේ.
මැඩම් අර මැඩම් මට කැන්ටින් එකෙන් අද
ඔය ඕක ඇහෙන්නේ. ඕක තියන්න පැත්තකින්. මොකද මොකද?
මේ මේ අපේ ගණන් මැඩම් මට කැන්ටින් එකෙන්
රොටි කන්න කිව්වද? එහෙනම්?
නෑ මේ බත් එකක් තියෙනවා කිව්වා.
හා.
ඊට පස්සේ ඒක ඉල්ලගන්න කියද්දි අමීර නැන්ද නෑ.
ආ කැන්ටිමේ කෑම නෑ කිව්වද? හ්ම්. එතකොට දැන් ඉතින් උදේටත් කන්න නැතුව දවල්ටත් කන්න නැතුව කොහොමද ඉස්කෝලේ වැඩ කරන්නේ? ඈ? දැන් ඔයාට බඩගිනි නැද්ද? බඩ දැවිල්ල හැදෙන්නේ නෑ?
හැදුනා.
ඊට පස්සේ
ඊට පස්සේ අර වතුර එකට සීනි දාලා දුන්නා.
කොයි වෙලාවේද?
උදේ.
කවුද දුන්නේ?
අමිල නැන්දා.
ආ ඉතින් බත් නැතුවම වතුර එකට සීනි දාලා දුන්නද?
Hi everyone. ஒரு குழந்தை பாடசாலைக்கு செல்லும் பொழுதும் ஏழ்மை காரணமாக வீட்டிலே எதுவும் உண்பதற்கு இல்லாத நிலையில் வீட்டிலிருந்து சீனி கலந்த தண்ணீரை மாத்திரம் அருந்துவிட்டு பாடசாலைக்கு சென்று பாடசாலையில் கல்வி கற்கும் பொழுது ஆசிரியர் ஒருவர் இந்த மாணவியை வீடியோ பதிவு செய்திருந்தார். இந்த வீடியோ பதிவு சமூக வலைத்தளத்திலே வைரலாகி இருந்தது. இந்த மாணவியின் குடும்பம் மிகவும் வறுமையான நிலையில் காணப்பட்ட நிலையில் அதன் பின்னர் இந்த வீடியோ பதிவு சமூக வலைத்தளத்திலே வைரலாகிய நிலையில் அந்த மாணவிக்கு மத்திய மாகாண போலீஸ் அதிபரின் உதவியுடன் ஒரு தேரர் உதவியும் செய்திருந்தார். இது அனைவருக்கும் மிக பெரும் எடுத்துக்காட்டாக காணப்படுகின்றது. இலங்கை பூராகவும் இவ்வாறான பல மாணவர்கள் காணப்படுகின்றனர். பாடசாலைக்கு வருகை தந்தும் பாடசாலையிலே பசியுடன் மீண்டும் வீட்டிற்கு செல்லக்கூடிய நிலை, பாடசாலையில் கல்வி கற்கும் பொழுதும் எந்த விதமான உணவுகளும் இன்றி ஆறு மணித்தியாலங்களாக பாடசாலையில் இருக்கும் நிலை பல மாணவர்களுக்கு இன்றும் இலங்கையில் காணப்படுகின்றது.
இவ்வாறான பல மாணவர்கள் இலங்கை பூராகவும் காணப்படும் நிலையில் அந்த பாடசாலையில் மாத்திரம் நூற்றி இருபது மாணவர்கள் இவ்வாறு வறுமை கோட்டிலே பசி பட்டினியில் காணப்படுவதாக தேரர் குறிப்பிட்டிருந்தார். எனவே குறிப்பிட்ட மாணவியின் வீடியோ பதிவு சமூக வலைத்தளத்திலே பகிரப்பட்டதன் பின்னர் கங்கா சிரிபுர தர்மலோக தேரரே இதற்கான உதவிகளை வழங்கியிருந்தார். அதன் பின்னர் போலீசாரின் உதவியுடன் குறிப்பிட்ட சிறுமியின் வீட்டிற்கு சென்ற தேரர் அந்த சிறுமியையும் தாயையும் அழைத்து சென்று அவர்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்திருந்தார். அவர்களுக்கு இருப்பதற்கு கூட வீடில்லாத நிலை காணப்படுகின்றது. வாடகை வீட்டிலே குறிப்பிட்ட குடும்பம் வாழ்வதாக குறிப்பிடப்பட்டிருந்தது. அதன் பின்னர் அவர்களுக்கான ஒரு இடத்தினை வழங்குவதற்கு பிரதேச செயலகம் ஊடாக ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளது. சிறிய வீட்டை கட்டி கொடுப்பதற்கான முயற்சியை மேற்கொள்வதாக தேரர் குறிப்பிட்டிருந்தார். ஏழ்மையான நிலையில் இலங்கை பூராகவும் பல மாணவர்கள் காணப்படுகின்றனர். பாடசாலையில் கல்வி கற்கக்கூட முடியாத நிலையிலே இந்த மாணவர்கள் காணப்படுகின்றனர். குடும்பத்தின் வறுமை காரணமாக இந்த மாணவர்களால் பாடசாலை பொருட்களை கூட வாங்க முடியாத நிலை, ஒவ்வொரு நாளும் பாடசாலைக்கு வருகை தர முடியாத நிலை, உணவுகளை பெற்றுக்கொள்ள முடியாத நிலை, வறுமையிலும் பாடசாலைக்கு வந்து பசி பட்டினியுடன் சாலை கல்வியை கற்று மீண்டும் வீட்டிற்கு செல்ல வேண்டிய மிகவும் சோகமான நிலை இலங்கையின் பல பாடசாலைகளிலும் பல மாணவர்களுக்கும் காணப்படுகின்றது. ஒழுங்கான பாடசாலை உபகரணம், ஒழுங்கான பேக்குகள் இல்லாத நிலையில் மிகவும் வறுமை கோட்டிற்கு தள்ளப்பட்ட பல மாணவர்கள் இன்று வரைக்கும் இலங்கையின் பல பாடசாலைகளில், அரச பாடசாலைகளில் கல்வி கற்கின்றனர். இவ்வாறான மாணவர்களுக்கு எம்மால் முடியுமான சிறிய உதவிகளையாவது வழங்குவதன் ஊடாக அவர்களும் பசி பட்டினியின்றி சிறப்பாக வாழ்வதற்கும் கல்வி கற்பதற்கும் மிக பெரும் உதவியாக காணப்படும். பலர் கோடிகளிலே வீண் விரயமாக செலவு செய்கின்றனர். தற்போதைய அரசியல் சூழ்நிலையில் அரசியலுக்காகவே பல கோடிகள் செலவு செய்யப்படுகின்றது. எனவே இவ்வாறானவர்கள் இவ்வாறான மாணவர்களுக்கு உதவி செய்வதன் ஊடாக நாளை அவர்களும் இந்த சமூகத்திலே சிறந்தவர்களாக, சிறந்த பிரஜைகளாக திகழ்வார்கள். இல்லாத பட்சத்தில் கல்வியை கூட இடைநடுவிலே விட வேண்டிய துர்ப்பாக்கிய நிலை இவ்வாறான பல மாணவர்களுக்கும் ஒவ்வொரு பிரதேசங்களிலும் ஏற்படுகின்றது. பல பின்தங்கிய பிரதேசங்களிலே இவ்வாறான பல மாணவர்களை ஒவ்வொரு வகுப்புகளிலும் அடையாளப்படுத்தக்கூடிய நிலையிலே ஒவ்வொரு பாடசாலைகளும் காணப்படுகின்றது. சில பாடசாலைகளுக்கு மாத்திரமே அரசின் உதவிகளும் முழுமையான முறையில் கிடைக்கின்றது. அதே போன்று சமூக செயற்பாட்டாளர்களின் உதவிகளும் அதிக அளவில் கிடைக்கின்றது. பின்தங்கிய எத்தனையோ பிரதேசங்கள், எத்தனையோ பாடசாலைகள், இவ்வாறான எத்தனையோ மாணவர்கள் இன்று வரைக்கும் பாடசாலைக்கு செல்ல முடியாத சூழ்நிலையில் வீட்டிலே முடங்கி கிடக்க வேண்டிய நிலை கூட ஏற்படுகின்றது.
இலவச கல்வியை வழங்கியிருந்தாலும் அந்த இலவச கல்வியை கூட சரியான முறையில் பெற முடியாத நிலையில் பல மாணவர்கள் காணப்படுகின்றனர். எனவே இவ்வாறான பிஞ்சு குழந்தைகளுக்கு எம்மால் முடியுமான உதவிகளை வழங்குவதன் ஊடாக நாளை அவர்களின் வாழ்க்கையிலும் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். இருண்டிருக்கும் அவர்களின் வாழ்க்கையிலும் எம்மால் முடியுமான உதவிகளை வழங்கி வெளிச்சத்தை வழங்குவதன் ஊடாக நாளை அவர்கள் மாத்திரமன்றி நமது சமூகத்திலே மிக பெரும் ஒளி பிறக்கும். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.